ஹாய் மக்களே, இனிய மாலை வணக்கம். இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஒரு வீடியோ, லாங் வீடியோ தான் அப்டேட் பண்ண போகிறேன். ஸோ ரொம்ப ஃபன்னாக இருக்கும். ஸோ நானும் பாப்பா மட்டும் போய் என்டர்டெய்னிங் பண்ண ஒரு பிளேஸ் தான் இது. எங்கே அப்படின்னா நம்ம கோயம்புத்தூர் வ உ சி பூங்காவில் மிகப்பெரிய எக்ஸிபிஷன் போட்டிருக்காங்க. ஸோ அங்கே போய் நானும் பாப்பாவும் தான் சண்டே வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வந்தோம். ஸோ இங்கே ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா 4 o'clockலேருந்தே ஓப்பனிங் டிக்கெட் கொடுத்துட்ருக்குறாங்க. ஸோ நைட் வந்து பார்த்தீங்கன்னா 9 o'clock வரைக்கும் டைம் இருக்குது. ஸோ செம்மையாக ஃபன் பண்ணலாம். ஸோ ரொம்ப ஜாலியாக இருக்குது குழந்தைங்க விளையாடுறதுக்கு. தென் வந்து குட்டி குழந்தைங்களாம் தண்ணிக்குள்ளே விளையாடுறதுக்குலாம் நிறைய வந்து கேம்ஸ் எல்லாமே இங்கே வச்சுருக்குறாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. ஸோ என்ட்ரன்ஸ் டிக்கெட் வந்து பார்த்திங்கன்னா பெரியவங்களுக்கு வந்து 50 ரூபாயும் குழந்தைங்களுக்கு வந்து பார்த்து 30 ரூபாய்க்கும் கொடுத்துட்ருந்தாங்க. ஸோ நான் இந்த வீடியோ எடுத்து கிட்டத்தட்ட ஒரு 1 இயருக்கு மேலே ஆகுது. ஸோ அப்போது எடுத்த வீடியோ தான் இது. ஸோ இப்போ ரீசெண்டாகவும் போட்டிருந்தாங்க. நான் அப்போ போகும்போது எடுத்த வீடியோவும் இருக்குது. ஸோ நான் அதை வந்து நான் அப்புறமா அப்டேட் பண்ணுறேன். ஸோ நம்ம குழந்தைங்களுக்காக அவங்க கூட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் இருக்கிறவங்க பேரண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மறக்காமல் இந்த பிளேஸ் போயிட்டு வாங்க. அதாவது கோயம்புத்தூரில் உள்ளவங்க இந்த வ உ சி பூங்காவுக்கு போயிட்டு வரலாம். ஸோ போகும்போது மறக்காமல் பார்ப்பாங்க. ஏன்னா அங்கே நிறைய கேம்ஸ் இருக்குது. மெயினாக இங்கே போகிறதுக்கு முன்னாடி ஒரு 2000 ரூபா காசு ரெடி பண்ணி வச்சுட்டு தான் போகணும். ஏன்னா ஒவ்வொரு கேம்ஸுக்குமே பார்த்தீங்கன்னா 50 ரூபா, 100 ரூபா அந்த மாதிரி டிக்கெட் எடுத்து தான் நம்ம எல்லா கேம்ஸுமே விளையாட முடியும். ஸோ அது ஒரு பெரிய விஷயம். இதில் இல்லை நம்ம வந்து ஏதோ 1-2 கேம்ஸ் தான் விளையாட போகிறோம் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு 1000 ரூபாய் ரெடி பண்ணி கொண்டுட்டு போனால் போதுமானது. ஸோ அங்கே நிறைய ஸ்நாக்ஸ் எல்லாமே இருக்கும். அதே மாதிரி நமக்கு வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களுமே இங்கே வந்து உள்ளார அந்த எக்ஸிபிஷனுக்குள்ளாரையே போட்டிருப்பாங்க. ஸோ நிறைய வெரைட்டிஸ்லாம் இருக்கும். இந்த வீட்டுக்கு தேவையானது சரி, நமக்கு ஜுவல்ஸு சரி, குழந்தைங்களுக்கு கேம்லேருந்து எல்லாமே அங்கே இருக்கும். ஸோ அதனால் காசு ரொம்ப ரொம்ப முக்கியம் பிகிலு, கப்பு முக்கியன்ற மாதிரி காசு ரொம்ப முக்கியம் பிகிலு. அதனால் வந்து போகும்போதே கொஞ்சம் 2000 ரூபான்ற இடத்துல இன்னொரு 1000 ரூபா சேர்த்து எடுத்துகிட்டு போய்க்கோங்க. ஏன்னா நிறைய ஸ்நாக்ஸ்லாம் அங்கே விற்கும். அதனால் வந்து மெயினாக காசு முக்கியம் பிகிலு. நாங்கள் வந்து சூப்பராக விளையாண்டு, நாங்கள் எப்பயுமே இந்த பேய் வீடு அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. அதுக்குள்ளே போகிறதுக்கு எனக்கு எப்பயுமே இந்த ஹாரன்ஸ்லாம் கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் எப்படி சொல்கிறது, கொஞ்சம் ஆர்வமாக இருக்கும். ஸோ அதில் நான் எங்கள் ஹஸ்பண்டோட போயிருந்தால் கண்டிப்பாக நான் வீட்டுக்குள்ளே போயிருந்திருப்பேன். ஸோ நான் பாப்பாவும் நானும் தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணோமா. ஸோ அதுக்குள்ளே ரொம்ப பயம். எங்கள் பாப்பா வேறு அதுக்குள்ளே வா வான்னா, சாமி போயிட்டு வந்தேன்னா அப்புறம் அம்மா வெளியே வந்த அடுத்த செகண்ட் அம்மா பாத்ரூம்குள்ளே தான் போய் நிற்பேன் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட நான் ஃபன் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஸோ ரொம்ப ஜாலியாக இருந்தது. எப்பயுமே நாங்கள் போனால் ஃப்ரெண்டோடையோ இல்லை ஃபேமிலியோட தான் போவோம். பட் இந்த டைம் மட்டும்தான் நான் வந்து தனியாக பாப்பாவை கூட்டிகிட்டு போகிற மாதிரி இருந்துச்சு. ஸோ இருந்தாலும் ஓகே, அங்கே நிறைய ஆட்கள் இருக்கிறாங்க. ஸோ நம்ம கொண்டுட்டு போகிற பொருளை நம்ம பத்திரமா வச்சுக்கிட்டாவே போதுமானது, சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா பாப்பா வந்து ஒரு குட்டி ஸ்விம்மிங் பூலில் வந்து அந்த போட் ஹவுஸ் மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஸோ இதுக்குமே வந்து டிக்கெட் வந்து பார்த்திங்கன்னா 50 ருபீஸ் வாங்கிட்டாங்க. ஸோ ஒவ்வொன்றுக்குமே அமௌண்ட்டு தேவைப்படும் இங்கே. மற்றபடி பெரிய பெரிய கேம்ஸ் எதுவும் பாப்பா வந்து விளையாடலை. ஏன் அப்படின்னா ராட்டினம்லாம் போனால் அவளுக்கு தலை சுற்றும். ஸோ எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவள் போகும்போது பயந்துக்குவா இல்லைங்களா? ஸோ அவள் வந்து என்ஜாய் பண்ணணும், நான் அதை உட்காந்து பார்த்துட்ருக்கணும் அப்படின்ற மைண்ட் செட்டில் தான் நான் போனேன். ஸோ அதனால் நான் எந்த கேம்ஸ்குள்ளேயுமே நான் ஏறவும் இல்லை, விளையாடவும் இல்லை. அவளை விளையாட விட்டு நான் வெளியே நின்று ரசிச்சுக்கிட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன். ஸோ அதை தான் வந்து ஒரு ஹாப்பியாக இருந்தது. ஏன்னா எப்போயுமே குழந்தைங்க வந்து ஸ்கூலுக்கு போயிட்டே இருக்கிறாங்க. ஸோ அவங்க கூட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல. ஸ்கூல்லேருந்து வந்தோன்னே ஹோம் ஒர்க்கு, டியூஷனு, அவங்களுக்கே கொஞ்சம் டயர்டாகிடுது. ஸோ அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியறதே இல்லை இப்போல்லாம். ஏன்னா குழந்தைங்க பெருசாகிட்டே வராங்க இல்லைங்களா? ஸோ அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் மெச்சூர்டு ஆகிட்டு இருக்காங்க. அதனால் வந்து அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல. ஸோ செலவானாலும் பரவாயில்ல அப்படின்றதுக்காக தான் நான் வந்து கிட்டத்தட்ட இந்த எக்ஸிபிஷன் போட்டு நான் ஒரு 15-20 நாள் கழிச்சு தான் நான் அவளை கூட்டிகிட்டு போனேன். ஏன்னா இங்கே எக்ஸிபிஷன் போட்ட உடனே பாப்பாவுக்கு தெரிஞ்சிருச்சு இங்கே எக்ஸிபிஷன் போட்டிருக்காங்க அப்படின்னு. அவள் ரொம்ப நாளாக என்கிட்ட கேட்டுகிட்டே இருந்தா. பட் நான் வந்து கூட்டிகிட்டு போகலை. ஏன் அப்படின்னா அவள் கேட்ட உடனே நம்ம கூட்டிகிட்டு போயிட்டோம் அப்படின்னா அவளுக்கு எல்லா விஷயமுமே வந்து இப்படி இந்த நம்ம கேட்டோம்னா நமக்கு பண்ணி கொடுத்துருவாங்க அம்மா அப்படின்ற அந்த மைண்ட் செட் அவளுக்குள்ளே வந்துடும். ஸோ அவள் ரொம்ப அடம் பிடிச்சி போயே ஆகணும், அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி அதுக்கப்புறம் நான் அவளை காம்ப்ரமைஸ் பண்ணி என்கிட்ட காசு இல்லை சாமி, நான் இருக்கும்போது உன்னை கூட்டிகிட்டு போகிறேன்னு அவளுக்கு புரிய வச்சதுக்கு அப்புறம் தான் நான் அந்த இடத்துக்கு அவளை கூட்டிகிட்டு போனேன். ஏன்னா குழந்தைங்க அடம் பிடிச்சி ரொம்ப அழுது சாப்பிடாமலாம் பண்ணுவாங்க. ஒரு சில குழந்தைங்களாம் வந்து நம்ம அது அவங்களுக்கு புரிய வச்சு அதுக்கப்புறம் நம்ம கூட்டிகிட்டு போனால் மட்டும்தான் நம்ம கஷ்டப்படுறது அவங்களுக்கு வந்து புரியும், கொஞ்சமாச்சும் புரியும். ஃபுல் அண்ட் ஃபுல் புரியாது, கொஞ்சம் புரியும். ஸோ அதனால் வந்து குழந்தைங்க கேட்குறாங்க அப்படின்ற உடனே நம்ம எந்த விஷயத்தையும் பண்ணவே கூடாது. ஸோ நானும் ஒரு அம்மாவாக உணரும்போது தான் இதெல்லாம் வந்து இவ்வளோ விஷயங்கள் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா நான் வளரும்போது என்னோடய சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த மாதிரி இடத்துக்குலாம் நம்ம எங்கேயுமே நாங்கள் போனதில்லை. நம்ம போகிறது என்னமோ நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்களோட போய் சேர்ந்துட்டு பல்லாங்குழி விளையாடுறது, தாயம் விளையாடுறது, குண்டு அடிக்கிறது, ஸ்கிப்பிங் ஆடுறது, இந்த மாதிரி விளையாடுறத நம்ம விளையாண்டுருக்க தவிர இந்த மாதிரி எக்ஸிபிஷனாக என்னன்னே நமக்கு தெரியாது. இல்லை நம்ம போனதே இல்லை. ஸோ நம்ம போகலைனாலும் பரவாயில்ல, நம்ம குழந்த ஹாப்பியாக இருக்கணும், அவங்க வந்து லைஃப்பை என்ஜாய் பண்ணணும் அப்படின்ற மைண்ட் செட் தான் எனக்கு. பட் அதையுமே வந்து அவங்க கேட்ட உடனே நம்ம கொடுக்கக்கூடாதுன்றதை வந்து எனக்கு ரொம்ப பெரிய மைண்ட் செட்டில் நான் இருக்கேன்.
எல்லாமே நான் அவளுக்கு பண்ணுவேன், பண்ணாமலாம் இருக்க மாட்டேன். என் குழந்தை நல்லா ஹாப்பியாக இருக்கணும், நான் அவளை நல்லா வளர்க்கணுன்ற மைண்ட் செட் எனக்கு இருக்குது. பட் அவள் கேட்ட உடனே நம்ம எதுவும் பண்ணக்கூடாது. கொஞ்சம் டிலே பண்ணி அதோட அந்த நம்மக்கிட்ட வந்து காசு எப்படி வருது, அதை எப்படி கஷ்டப்பட்டு அம்மா ரெடி பண்ணி நமக்கு இதெல்லாம் வாங்கி தராங்கன்ற அந்த அவள் உணர்ந்ததுக்கு அப்புறம் தான் அந்த பொருளை நான் வாங்கி கொடுக்கணும் அப்படின்ற மைண்ட் செட்டில் நான் இப்போ வரைக்குமே இருக்கிறேன். ஸோ அதே மாதிரி தான் இந்த இடத்துக்கு அவளை கூட்டிகிட்டு போனேன். கூட்டிகிட்டு போய் விளையாடும் போது எனக்கு அப்படி ஒரு ஹாப்பியாக இருந்தது. நான் வெளியே நின்று ஒரு சைடில் வீடியோ தான் எடுத்துக்கிட்டு இருந்தேன். பட் அவள் என்ஜாய் பண்ணுறதை வந்து நான் அவ்வளோ பொறுமையாக நின்று ரசித்து நான் பார்த்துட்டு இருந்தேன். எப்பா எவ்வளோ ஹாப்பியாக இருக்குது இந்த குழந்தை, நமக்கு இந்த ஹாப்பினஸ் கிடைக்கும். அதாவது நம்ம ஏஜில் இந்த ஹாப்பினஸ் நமக்கு வந்து என்னன்னே தெரியாது. ஸோ இவங்க காலத்தில் வந்து எவ்வளோ விஷயங்கள் அட்வான்டேஜாக இருக்குது. ஸோ அவங்களாவது ஹாப்பியாக இருக்கட்டும் அப்படின்ற அந்த மைண்ட் செட்டில் நான் நிஜமாக சொல்கிறேன், ப்ராமிஸாக நான் அவ்வளோ என்ஜாய் பண்ண குழந்தை விளையாண்டுட்டு இருக்கிறத. ஸோ அதுவும் இல்லாமல் இங்கே வந்து என்ன அப்படின்னா, நாங்கள் என்ட்ரன்ஸ் போகும்போதே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு இந்த ஃபிஷ் டேங்க்கு உள்ளார தான் நாங்கள் என்ட்ரன்ஸே அந்த மாதிரி தான் வச்சுருந்தாங்க. ஆக்சுவலாக அது வந்து பார்த்திங்கன்னா கடைசியில் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் அந்த வரும். ஏன்னா இது நம்ம வீடியோ வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடி எடுத்ததுங்களா. ஸோ அதனால் எனக்கு எடிட்டிங்லாம் பெருசாக ஒன்றும் பண்ண தெரியாது. ஸோ நான் வந்து இன்ஷாட்டில் தான் எல்லாமே வந்து வீடியோ எல்லாமே குட்டி குட்டியாக எடுத்து வச்சுருக்கிறேன். ஸோ அதை எல்லாத்தையும் ஒன்றா அட்டாச் பண்ணி நான் வந்து உங்களுக்கு ஓன் வாய்ஸ் தான் கொடுத்துட்ருக்கேன். ஸோ பெருசாக வந்து கிளாரிட்டி இல்லை அப்படின்னாலும் எனக்கு தெரிஞ்ச அளவில் ஓரளவு நான் எடுத்து வச்சுருக்கிறேன். ஸோ அப்போ இந்த ஃபோனில் நான் எடுக்கும்போது எனக்கு பெருசாக ஒன்றும் கிளாரிட்டியும் இல்லை. ஸோ நம்ம போயிருக்கிறது வேறு நைட் டைம் இல்லைங்களா. ஸோ நைட் ஆக ஆக கொஞ்சம் கிளாரிட்டியும் கம்மியாக தான் இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோ வரும்போது நம்ம வந்து கரெக்டாக பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ அப்புறம் இன்னும் ஒரு சூப்பரான ஒரு குட் நியூஸ் நான் சொல்லணும்னு எதிர்பார்க்கிறேன். ஸோ என்ன குட் நியூஸ் அப்படின்னா, நம்மளோட சேனல் வந்து மானிட்டேஷன் ஆகிடுச்சு. ஸோ ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 10,000 சப்ஸ்கிரைப் பக்கம் இருக்கிறீங்க. ஸோ எனக்கு சப்போர்ட் பண்ண அனைத்து நல் உள்ளங்களுக்கும் ரொம்ப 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 thanks. இதே மாதிரி மேலும் மேலும் என்னை சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. எந்த மாதிரி வீடியோ போஸ்ட் பண்ணலாம், எந்த மாதிரி கண்டென்ட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி மறக்காமல் நீங்களும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து ரெகுலராக இனி வந்து லாங் வீடியோ வந்து டெய்லி ஒரு வீடியோ வந்து அப்டேட் பண்ணலான்னு இருக்கிறேன். ஸோ எனக்கு நிறைய பேர் நான் இந்த லைவ்லெல்லாம் அப்டேட் பண்ணும்போது சொல்லுவாங்க, அந்த மருத்துவ குறிப்புலாம் சொல்லுவேன், அதெல்லாம் வீடியோவாக போடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு தெரிஞ்ச எல்லாத்தையுமே வந்து நான் உங்களுக்கு வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஸோ நான் ஒவ்வொரு ஷார்ட்ஸ் வீடியோவிலும் நான் ஒவ்வொரு மருத்துவ குறிப்பு, அதாவது எனக்கு தெரிஞ்ச விஷயம், சமையலாக இருக்கட்டும், இல்லை உடல் சம்மந்தப்பட்டது, சளி பிடிச்சா என்ன பண்ணணும், அது குயிக்காக அந்த சளி வந்து சரியாகிறதுக்கு அப்படின்னு எனக்கு தெரிஞ்ச விஷயம் எல்லாத்தையுமே நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்க அந்த பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேங்களா? அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக முன்னாடி வந்து நிற்கும். நான் லைவ் போட்டாலும் சரி, வீடியோ போட்டாலும் சரி, உங்களுக்கு ஃபஸ்ட்டாக வந்துடும். ஸோ அதுக்காக தான் அந்த பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ண சொல்கிறது.
ஸோ இதுக்கப்புறமே எனக்கு எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் எனக்கு ரொம்ப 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 முக்கியம். நான் மேலும் மேலும் வளரணும். ஃபஸ்ட்டு நீங்கள் என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்கள், சரிங்களா? ஏன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணதுனால தான் நான் இப்போது இந்த இடத்துக்கு யூடியூப் பற்றி எதுவுமே தெரியாமல் நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன். பட் இதுக்கப்புறமும் நான் அப்படி இருக்க மாட்டேன். யூடியூப் பற்றி என்னென்ன ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நான் கண்டென்ட்டு, எடிட்டிங், சாங்ஸ் எல்லாமே நான் அப்டேட் பண்ணுறேன். இப்போது இந்த இடம், இப்போ பாப்பா இங்கே வந்து இந்த அது எப்படி சொல்கிறது, ஸ்னோ இருக்கிற இடம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளார என்ட்ரன்ஸ் டிக்கெட் எடுத்து நாங்கள் வந்தோம். ஸோ இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா செம்மையாக ஃபன் பண்ணிகிட்ருக்கோம். அதாவது வந்து குழந்தைங்க வந்து நல்லா குத்துப்பாட்டாக போட்டு டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறாங்க. பட் எனக்கு எடிட்டிங் பெருசாக ஒன்றும் தெரியாதனால நான் சாங்ஸ் ஆட் பண்ணாமல் தான் நான் வாய்ஸ் கொடுத்துட்ருக்கேன். இதுவே எனக்கு சாங்ஸ் ஆட் பண்ண தெரிஞ்சிச்சுன்னா அங்கே என்ன பாட்டு ஓணுச்சோ சேம் அதே எக்ஸாக்டாக இந்த சாங்கை நான் இங்கே வந்து அப்டேட் பண்ணியிருப்பேன். ஸோ தெரியாதனால கொஞ்சம் டிஃபிகலாக இருக்குது. பட் நான் எல்லாமே கற்றுக்கிட்டு வருவேன். இவ்வளோ தூரம் வரேன், இதை கற்றுக்க மாட்டேன், இது ஒரு பெரிய விஷயமாவே எனக்கு தெரியல. ஸோ நான் கண்டிப்பாக நான் வந்து கற்றுக்குவேன். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை மட்டும் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? உங்களோட சப்போர்ட் மறுபடி சொல்கிறேன், உங்களோட சப்போர்ட் எனக்கு ரொம்ப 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 முக்கியம். ஸோ அதே மாதிரி வீட்டில் இருக்கிறவங்க குழந்தைங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. அதிகமாக குழந்தைங்க கேட்குறாங்கன்னு சொல்லி அவங்க கேட்குற எல்லாத்தையுமே வாங்கி கொடுத்துறாதீங்க. அப்புறம் நம்மளோட அருமை என்னென்னா அவங்களுக்கு தெரியாமல் போயிடும். நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோம் அப்படின்ற விஷயம் அவங்களுக்கு வந்து தெரியாமல் போயிடும். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு குழந்தைங்களுக்கு வந்து கேட்ட உடனே வாங்கி தராதிங்க எந்த பொருளையுமே, ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நானுமே கொஞ்சம் ரொம்ப வைபாக சாங்ஸ் ஓடிட்டு இருந்ததா நானுமே எங்கள் பாப்பாவை கேமரா எடுக்க சொல்லிட்டு வீடியோ எடுக்க சொல்லிட்டு நானுமே கொஞ்சமாக ஃபன் பண்ணேன். ஸோ நிறைய பேர் நின்னதுனால எனக்கு கொஞ்சம் ஷையாக இருந்தது. பட் பார்த்தீங்கன்னா அங்கே உள்ளார ஒரு குரூப்பாக எல்லாமே டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. நான் ஆடிட்டு இருக்கோம், அவங்க என்னை வா வான்னு சொல்லி கூப்பிட்டாங்க. ஸோ நாங்கள் எல்லாருமே ஒன்றா சேர்ந்து நல்லா ஒரு ஃபன் பண்ணோம். ஸோ அது பெருசாக வீடியோ வந்து கரெக்டாக எடுக்க முடியல. பட் ஏதோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ஓரளவுக்கு வீடியோ எடுத்திருக்கிறேன். ஸோ உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோ என்ன போஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சுட்டே இருக்கிறேன். உங்ககிட்ட வீடியோவில் வாய்ஸ் கொடுத்துட்டு இருந்தாலும் நெக்ஸ்ட் வீடியோ என்ன பெட்டராக போஸ்ட் பண்ணலாம், அது எப்படி உங்களுக்கெல்லாம் பிடிக்குமா பிடிக்காதா, என்ன மாதிரி நீங்கள் கண்டென்ட் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னு நானே என்னை திங்க் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நான் ரெகுலராக என்னோடய வாழ்க்கையில் நான் ரெகுலராக என்ன பண்ணிகிட்ருக்கிறேன், என்னோடய லைஃப் எப்படி போகுது, என் குழந்தைய நான் எப்படி பார்த்துக்கிறேன், என் ஃபேமிலியை நான் எப்படி ரன் பண்ணுறேன் அப்படின்றத வந்து நான் ஒவ்வொரு வீடியோவுமே நான் எங்கெங்கே போகிறேன், என்னென்ன பண்ணுறேன்னு எல்லாமே உங்களுக்கு வந்து இனிமேல் வீடியோவாக நான் அப்டேட் பண்ணுவேன். ஸோ கரெக்டோ தப்போ என்னோடய வழியில் நான் கரெக்டாக போயிட்டுருக்கேன். அது பார்க்குறவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத விட எனக்கு நான் கரெக்டாக இருக்கிறேன். ஸோ அதனால் தயவுசெய்து யாரும் பேட் கமெண்ட்ஸ் மட்டும் பண்ணாதீங்க. என்னோடய வழியில் நான் போயிட்டுருக்கேன், நான் யாரோட வழியிலையும் நான் போகலை. எனக்கு தெரிஞ்ச மாதிரி என்னோடய லைஃப்பை எனக்கு பிடிச்ச மாதிரி நான் வாழ்ந்துட்டுருக்கிறேன். இந்த குறை சொல்கிறவங்க வந்து குறை சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஸோ அதனால் குறை சொல்கிறவங்கள காதில் கூட வாங்கிக்காதீங்க. உங்களோட லைஃப், உங்களோட டார்கெட், நீங்கள் மட்டும்தான் வாழ முடியும். ஸோ அதை நீங்கள் மட்டும்தான் அந்த லைஃப்பை வந்து என்ஜாய் பண்ண முடியும். யாருக்காகவும் உங்களோட லைஃப்பை வந்து விட்டு கொடுத்துறாதீங்க, சரிங்களா?
இது வந்து என்னோடய லைஃப்பில் நான் கற்றுக்கிட்ட ஒரு மிகப்பெரிய பாடம். வாழ்க்கை என்ற பாடத்தில் மற்றவங்க, அதாவது நம்மளை சுற்றி இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க, என்ன நம்ம குடும்பத்துக்குள்ளே வந்து பிரச்சனையை கொண்டுட்டு வருவாங்கன்று நான் தெரிஞ்சு புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் தான் இப்படி ஒரு பதிலை நான் வந்து இங்கே சொல்லிக்கிட்டு இருக்கேன் உங்ககிட்ட. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் குடும்பம், உங்கள் குழந்தைங்கள், உங்கள் லைஃப் நீங்கள் தான் வாழணும். ஸோ யாருக்காகவும் எதுக்காகவும் எந்த இடத்துலையுமே விட்டு கொடுத்துறாதீங்க. அதே மாதிரி உங்கள் குடும்ப விஷயத்தை வேறு யாருக்கிட்டையும் எக்காரணத்தை கொண்டு ஷேர் பண்ணவே பண்ணாதீங்க. இது என்னோட மிகப்பெரிய ஒரு ஃப்ரீ அட்வைஸ்ன்னு கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, ஏன்னா நம்ம மூணாவது மனுஷங்கள்ட்ட நம்ம குடும்ப விஷயம் போணுச்சுன்னா நம்ம குடும்பம் ஒன்றுத்துக்குமே இல்லாமல் போயிடும். அதனால தான் நான் சொல்கிறேன், முடிஞ்ச அளவுக்கு இருக்க போகிறது ஒரே ஒரு வாழ்க்கை, ஒரே ஒரு லைஃப், இது மட்டும்தான், இந்த ஒரு ஜென்மந்தான். இதுக்கப்புறம் நம்ம திரும்பியெல்லாம் வரமாட்டோம். ஸோ இருக்க வரைக்கும் எல்லோரும் ஹாப்பியாக, சந்தோஷமாக, நிம்மதியாக கிடைச்சதை வச்சு ரொம்ப அழகாக வாழலான்னு நான் நினச்சிருக்கேன். அதை தான் நான் உங்ககிட்டயுமே ஷேர் பண்ணுறேன். எல்லோரும் சந்தோஷமாக இருப்போம், நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும் எல்லாத்துக்குமே. இங்கே பார்த்தீங்களா, மிக்கி மவுஸ் போட்டிருந்த அந்த ப்ரோ வந்து உள்ளார அவரும் சேர்ந்து ஃபன் பண்ணிகிட்ருக்காரு. நம்ம வீட்டு அம்மனி பாருங்கள் என்ன டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்கன்ட்டு. ஸோ குழந்தைங்களுக்காக நம்ம லைஃப் வந்து இதுக்கு முன்னாடி நமக்காக நம்ம லைஃப்பை வாழ்ந்துட்டுருக்கோம். இப்போ நமக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குது. நம்ம குடும்பத்துக்காக நம்ம வாழ்க்கையை என்ஜாய் பண்ணி அவங்களுக்காக நம்ம லைஃப்பை வந்து அர்ப்பணிப்போமே, ஜாலியாக இருப்போம். நீங்களும் ஹாப்பியாக இருங்க. நெக்ஸ்ட் வீடியோ என்ன போஸ்ட் பண்ணலான்ட்டு மறக்காமல் நீங்களும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் பெட்டராகவே வீடியோ உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன், ஓகேங்களா? Thank you for your support. Love you all, my family, my friends எல்லாமே இப்போக்கி நீங்கள் தான் எனக்கு, சரிங்களா? சரி, ஓகே, நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். டாடா, பாய்.